இலங்கையின் பண்பாட்டு தலைநகரமான கண்டியில் நிற்கின்றேன். இதோ பாருங்கள், பின்னால் ஒரு சிறிய ஏரி, ஊட்டி கொடைக்கானல் போல வீடுகள் இருக்கின்றன. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம்தான் என்றாலும் ஊட்டி கொடைக்கானல் போலவே குளிர்ச்சியாக இருக்கின்றது. நேற்றும் இன்றும் இங்கே சுற்றுகின்றோம். முழு நேரமும் சாரல் பெ- பொ- பெய்து கொண்டே இருக்கின்றது. குளிர்ச்சியான, வேர்க்கவில்லை. நன்றாக ப- ப- பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பாதை வழியாக போனால் கண்டி தலதா மாளிகை, புத்தருடைய பல் வைத்திருக்கின்ற இடத்துக்கு போய் பார்த்து விட்டு வந்தோம். இந்த வீதி வந்து டி எஸ் சேனநாயக்க வீதி. அவர் இந்த நாட்டின் முதல் பிரதமராக இருந்தவர். அவருடைய பேரில் இந்த வீதி இருக்கின்றது. இது வந்து குயின் ஹோட்டல். அங்கு வரை காட்டுங்க. பழமையான விடுதி. ஆங்கிலேயர்கள் இங்கே வந்தால் இந்த விடுதியில் தான் தங்குவார்கள். அங்கே வரைக்கும் பாருங்க விடுதி. அப்படி நேராக போனால் பஸ் ஸ்டாண்டு. இந்த பக்கம் தலதா மாளிகை இருக்கு. இந்த பாதை நல்ல ஒரு பார்க்க அழகான ஒரு இடம் இந்த கண்டி.